Welcome to Vp Shalini kitchen. நம்ம இன்றைக்கி வஞ்சர மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான வஞ்சர மீன் எடுத்துருக்கோம். அதை நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக தண்ணீர் இருக்கிற கழுவிட்டு அதுக்கு மசாலா சேர்க்க போகிறோம். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் தேவையான அளவு நம்ம வந்து மசாலா கலக்கிட்டு இந்த மசாலாவை கொஞ்சம் ஊற வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து வேணும்னா நமக்கு ஆப்ஷனல். இது கூட வந்து நம்ம மஞ்சத்தூள், மல்லித்தூள், உப்பு வந்து நம்ம சேர்க்க போகிறோம். நான் வந்து ஆல்ரெடி தேவையான பொருட்கள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பச்சை மிளகா வந்து நான் சேர்க்க போகிறேன். அது வந்து காரத்துக்கு ஆப்ஷனல் தான். அது வந்து விதையெல்லாம் கொஞ்சம் நீக்கிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கோம். புளி வந்து நான் ஆல்ரெடி முன்னாடியே ஊற வச்சுருந்தேன், ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி. அந்த புளியை வந்து நான் நல்லா கரைச்சிட்டு தக்காளியும் அது கூட சேர்த்து கரைச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாமே அது கூட சேர்க்க போகிறோம். என்னென்ன மசாலா சேர்த்துருக்கான்னா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, புளி, அதுக்கப்புறம் வந்து நம்ம கூட வந்து எடுத்து வச்சுருக்க மண் மிளகா வந்து சேர்க்குறோம். ஒரு பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் நல்லா ச சூடு ஏறினதுக்கப்புறம் அது கூட எண்ணெய் சேர்க்க போகிறோம். எண்ணெய் சேர்த்துட்டு நான் வந்து ஒரு நாலு வெங்காயம் குட்டி குட்டியாக அதை நறுக்கி வச்சுருக்கேன். அந்த நறுக்கி வச்சுருக்க எல்லா வெங்காயமும் நான் வந்து அது கூட சேர்க்க போகிறேன். இங்கே பாருங்கள், ஒரே அளவில் நான் வந்து வெங்காயம் நறுக்கிறேன். ஒன்று சின்னது ஒன்று பெருசு இல்லாமல் ஒரே அளவில் நான் வந்து வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் எல்லாமே கொஞ்சம் நல்லா ப ப்ரௌனிஷாக வர அளவுக்கு நம்ம வந்து அதை வறுந்து எடுத்துக்கணும். அதை வறுத்து எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் அது கூட நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க மசாலா எல்லாமே அது கூட வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. அந்த பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் இப்போ நான் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை வந்து நான் சேர்க்க போகிறேன். புளி, தக்காளி, பச்சை மிளகா, உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் நான் வந்து அது கூட கரைச்சி வச்சுருக்கேன். அது வந்து எல்லாமே சேர்த்தாச்சு இதில். இப்போ பாருங்கள், எண்ணெய், தண்ணி எல்லாமே தனித்தனியாக வந்து தெரியுது உங்களுக்கு. அந்த மசாலா நல்லா ஒரு கொதி வரணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு கொதிக்கிற கன்சிஸ்டன்சி வரும்போது உங்களுக்கு உங்களுக்கே நல்லா தெரியும் அந்த கன்சிஸ்டன்சி வந்து அது திக்காக இருக்கா தண்ணியாக இருக்கான்னு. கொஞ்சம் திக்காக ஆகிற ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் மசாலா வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மீன் மசாலாவை வந்து நம்ம அது கூட சேர்க்க போகிறோம். நம்ம சேர்க்கும் போது ஒன்று ஒன்றா வந்து சேர்க்கணும். ஒரே அடியாக எல்லாத்தையுமே எடுத்து கும்பலாக வந்து சேர்த்துடக்கூடாது. நம்ம கலக்கும் போது அந்த மீன் எல்லாமே நமக்கு வந்து உடஞ்சிரும். அதனால் ஒன்று ஒன்றா ஓரத்தில் வந்து ஃபஸ்ட்டு விடணும். அப்போ தான் நம்ம கலக்கும் போது மீனும் உடையாது, நமக்கு சாப்பிடும் போது மீனும் முழுசாக வந்து நமக்கு குழம்புலேருந்து எடுக்கும் போது மீனும் முழுசாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா ஓரத்தில் ஒன்று ஒன்றா இருக்கிற எல்லா மீனும் நம்ம வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நடுவில் வந்து மீனை சேர்க்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து மீன் வந்து உடையாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி முங்குற அளவுக்கு வந்து மீனை வந்து போட்டு வச்சுருக்கணும். ஏன்னா இல்லாட்டி மீனும் வேகாது, நமக்கு குழம்பும் திக்னஸ் வந்து கிடைக்காது. இப்போ வந்து ஒரு சென்டர்லேருந்து நம்ம வந்து கலக்காமல் சைட்லேருந்து நம்ம வந்து கலக்கும் போது மீன் நமக்கு உடையாது. முழுசாக இருக்குது பாருங்கள் மீன். நம்ம போட்ட எல்லா மீனுமே வந்து முழுசாக கிடைக்கும் நமக்கு.
இல்லாட்டி மீன் வந்து உடஞ்சிரும், முள்ளெல்லாம் வந்து குழம்புல செதஞ்சு கிடக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இப்படி முழுசாக மீன் வேணும் அப்படின்னா நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல மீன் கிடைக்கும். இப்போ வந்து நான் வாசனைக்காக கொத்தமல்லி சேர்த்துட்டு, கொத்தமல்லி வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். எப்போவுமே கறி குழம்புல சேர்ப்போம், இது மீன் குழம்புல நம்ம சேர்க்குறது புதுசாக இருக்குது. அதோட பாத்திரம் மூடி வச்சுட்டோன்னா நமக்கு சுவையான மீன் குழம்பு ரெடி. அது கூட நம்ம வந்து சுட சுட வடித்து வச்சுருக்க சாதம் வந்து போட்டுட்டு இப்போ எப்படி நம்ம மீன் குழம்பு நம்ம வந்து ருசியாக இருக்கா இல்லையான்றதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ நல்லா சுட சுட பல பலன்னு வடித்து வச்சுருக்க சாதம் ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. மாற்றிட்டு நம்ம வச்சுருக்க மீன் குழம்பு, வஞ்சர மீன் குழம்பு வந்து அது கூட சேர்க்க போகிறோம். மீன் எப்படி வெந்திருக்கு, முழுசாக இருக்கா, குழம்பு வந்து திக் கன்சிஸ்டன்சி இருக்கா இல்லையான்றது நம்ம சுவையான மீன் குழம்பு சாப்பிட்டு தெரிஞ்சுக்கலாம். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கீழே எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் அஸ்.